உலகெங்கும் வாழும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தொழிலாளர் தினத்திலே கவிஞர் உடுவிலூர் கலா அவர்களுடைய கவிதையோடு நான். சுரண்டலும் பதுக்கலும் ஒட்டியுறவாட கரங்கள் வலிமையாக கண்ணீர் சிந்த முது முத்து முத்தாய் வியர்வை துளிகள் பூமியை முத்தமிட பொன்னும் பொருளும் விளைகிறதே. சுரண்டலும் பதுக்கலும் ஒட்டியுறவாட கரங்கள் வலிமையாக கண்ணீர் சிந்த முத்து முத்தாய் வியர்வை துளிகள் பூமியை முத்தமிட பொன்னும் பொருளும் விளைகிறதே. உழைப்பின்றேல் உணவில்லை உழைத்துண்பதே உயர்வின் மேன்மை. கீழ்வர்க்கம் மேல்வர்க்கம் என்றும் கீழோர் மேலோர் என்றும் பிரிவினைகள் ஏனோ. உழைப்பின்றேல் உணவில்லை உழைத்துண்பதே உயர்வின் மேன்மை. கீழ்வர்க்கம் மேல்வர்க்கம் என்றும் கீழோர் மேலோர் என்றும் பிரிவினைகள் ஏனோ. முதுகில் கூடை சுமப்பதால் சுடச் சுடத் தேநீர் நமக்கு ஏற்றுமதி வருமானமும் எமக்கன்றோ மலையகம் என்று பிரிவெதற்கு. முதுகில் கூடை சுமப்பதால் சுடச் சுடத் தேநீர் நமக்கு ஏற்றுமதி வருமானமும் எமக்கன்றோ மலையகம் என்ற பிரிவெதற்கு. கையேந்தும் யாசகனுக்கு தொழில் எதுவோ வயிற்றுப் பசிக்கு உணவு வேண்டுமென்றோ. கையேந்தும் யாசகனுக்கு தொழிலதுவே வயிற்றுப் பசிக்கு உணவு வேண்டுமென்றோ. குலத்தொழில் பேசும் வர்க்கவாதிகளே துப்புரவு தொழிலாளி வெற்றிடமா துளைத்திடுமே கிருமிகளும் எம்முடலை. குலத்தொழில் பேசும் வர்க்கவாதிகளே துப்புரவு தொழிலாளி வெற்றிடமா துளைத்திடுமே கிருமிகளும் எம்முடலை. எடுபுடி வேலையால் ஓய்வென்றால் எழுந்து நடந்திட எடையு எடையுடல் தாங்குமா. எடுபுடி வேலையால் ஓய்வென்றால் எழுந்து நடந்திட எடையுடல் தாங்குமா. சதாவதானியாய்ப் பெண்ணவள் காலில் சக்கரத்தோடு இல்லை என்றால் குடும்பத்தின் நிலை என்ன, குவலயத்தின் இயங்கு நிலை என்ன? சப சதாவதானியாய் பெண்ணவள் காலில் சக்கரத்தோடு இல்லை என்றால் குடும்பத்தின் நிலை என்ன, குவலயத்தின் இயங்கு நிலை என்ன? முதலாளியால் உயிர் நீத்தோருண்டு, வேதன குறைவால் சமரும் உண்டு, அதிக பணிச்சுமையால் மன அழுத்தமும் உண்டு. முதலாளியால் உயிர் நீத்தோருண்டு, வேதன குறைவால் சமரும் உண்டு, அதிக பணிச்சுமையால் மன அழுத்தமும் உண்டு. உழைத்தவன் வியர்வை காயும் முன் ஊதியங்கொடு அது போதும், நேர்மையான வேலை நியாயமான சம்பளம் அது போதும். உழைத்தவன் வியர்வை காயும் முன் ஊதியங்கொடு அது போதும், நேர்மையான வேலை நியாயமான சம்பளம் அது போதும். பணியிடங்களில் சமத்துவம் பேணு, பாவையரை உரசி மகிழாதே, குலத்தாழ்ச்சி என்று குரலிடாதே. சொரசொரப்பான கரங்கள் சொர்க்கத்தின் வாசல்கள் நினைவில் கொள்.
பணியிடங்களில் சமத்துவம் பேணு, பாவையரை உரசி மகிழாதே. குலத்தாழ்ச்சி என்று குரலிடாதே, சொரசொரப்பான கரங்கள் சொர்க்கத்தின் வாசல்கள் நினைவில் கொள். நன்றி.